இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வத்தல் செய்ய போகிறோங்க. ஜவ்வரிசி வத்தல் எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு வந்துட்டு ஜவ்வரிசி எடுத்து நைட்டே ஊற வச்சு அடிச்சிருக்கேன். நைட்டே ஊற வச்சதுனால அந்த பாருங்கள் இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா ஊறி இருக்குது. இப்போ இது முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்குது நம்மக்கிட்ட. இப்போது இப்போ இந்த தண்ணியோட மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த தண்ணியை அப்படியே ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு நம்ம நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ எப்படி நம்ம கூழ் காய்ச்சதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு நல்லா அடி பா கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு எந்த டம்ளரில் நீங்கள் ஜவ்வரிசி எடுத்தீங்களோ அதில் நாலு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் இந்த டம்ளரில் தான் ஒரு டம்ளர் எடுத்து இதில் இப்போ நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா மாவு ஊற்றும் போது கட்டி கட்டியாக ஆகிடும் நம்மளுக்கு. சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவு வந்துட்டு இதில் அப்படியே சேர்த்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இதே மாதிரி கிண்டி விடுங்க. இப்போ இதே மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இது வேகிறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி அடி பிடிக்காம நல்லா கிண்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. நம்மளுக்கு ஊற்றும் போது மாவு கலரில் இருந்தது பாருங்க. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். காஞ்சி மிளகா மிக்சியில் போட்டு அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம். இப்போ இதுலேயே தேவையான அளவு உப்பு. நான் அன்றைக்கி ஒரு முக்கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை ஊற்றி நல்லா இதோட கலந்துருங்க. இப்போ அவ்வளோதாங்க. இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நம்ம அதுக்கப்புறம் ஊற்றி எடுக்கலாம் எப்படின்ட்டு. இப்போ வந்துட்டு மூணாக இதை வந்து டிவைட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்க்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கலர் வந்து பசங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிடாதனால. இப்போ வந்து ஒரு இதில் வந்துட்டு எல்லோ ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதில் ரெட் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துருங்க. இப்போ இதை ஒரு காட்டன் துணி, வேஸ்ட்டு துணி எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் நல்லா நனைச்சிட்டு பிழிஞ்சிட்டு அதில் இப்படி ஊற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கனமாகவே ஊற்றிக்கோங்க. காஞ்சிச்சுன்னா ரொம்ப மெலிசாயிடும் நம்மளுக்கு.
பார்த்தீங்கன்னா இதை ஒரு நாள் வெயிலில் வந்து காய வச்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து காஞ்சிருக்குது, நல்லா ஃபுல்லாக காயல. ஆனால் இதை இப்போ தண்ணி தெளித்து நம்ம இதை எடுத்துப்போம். இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்படி எடுத்திங்கன்னா அதை வருது பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போது இதெல்லாம் த தண்ணி தெளித்து எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இதை ஈரமாக தான் இருக்கும். நம்ம ஈரம் தண்ணி தெளிச்சதுனால இது ஈரமாக இருக்கும். இதை மறுபடியும் நம்ம வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். ஒரு ஒரு நாளோ ஒரு ரெண்டு நாளோ வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒரு நாள் வெயிலில் தான் காய வச்சேன். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை எண்ணெயில் பொரிச்சு காமிக்கிறேன். இப்போ சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நம்மளுக்கு விரிஞ்சு வரணும். நல்லா காஞ்சாதான் இந்த அளவுக்கு நல்லா வெந்து காஞ்சாதான் இந்த அளவுக்கு நம்மளுக்கு விரிஞ்சு வரும். நம்ம வேக வைக்கிறது நல்லா வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், பொரிச்சு எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர் கலராக நம்மளுக்கு. இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.